ஒரு 4 ஏக்கர் எள்ளு செடி போட்டிருந்தோம். அது வளர்ந்து பழுத்து ரெடி ஆகிடுச்சு. அறுக்கிறதுக்கு ஆள் கூப்பிடும்போது ஆள் வரேன்ட்டு வந்தாங்க. இது கரெக்டாக ஜூன் மாதம், ஜூன் 1 போயிட்டு ஆளை கூப்பிடும்போது ஆள் என்ன சொன்னாங்கன்னா, வந்து தோட்டத்தாண்ட வந்து பார்த்துட்டு வெயில் ஜாஸ்தியாகுது, அறுக்க முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. பழுத்துச்சு ஆல்ரெடி, பழுத்து மேலே இருக்கிறதுலாம் பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு புரியாதப்போ தான் சரி யூடியூப்பில் பார்க்கும்போது ஒருத்தர் brush cutter வந்து யூஸ் பண்ணி அறுக்க ட்ரை பண்ணியிருந்தார். ஆனால் நிறைய வீடியோலாம் இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அதுக்காக போய் இந்த விவசாய கருவிலாம் கிடைக்கக்கூடிய கடைக்கு போய் இந்த மிஷினை கேட்டோம். இந்த மிஷின் இருந்தது. ஆனால் அந்த கடைக்காருக்கே வந்து அறுப்பாங்களா, எள்ளுச்செடி அறுப்பாங்களான்னு தெரியாது. இது வந்து சோளத்தட்டு, இந்த புல்லு தோட்டத்தில் புல்லு இது பண்ணுறாங்கல்ல, ட்ரிம் பண்ணுறாங்களே, அதுக்காக தான் யூஸ் பண்ணுறதுப்பா, எள்ளு செடி அறுக்கப்பாங்களான்னு தெரியாது, நீ வேணால் வாங்கி போய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லு, நான் வேணால் வரவங்களுக்கு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த மிஷினை வாங்கினோம். 13,500 ரூபா சொன்னாங்க. 1000 ரூபா குறைச்சி 12,500 வாங்கினோம். வாங்கிட்டு இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து அவங்க 80 டீத் பிளேடு போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அந்த பிளேடு வந்து ரொம்ப லோடு அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தது, அறுக்க முடியல, சிக்கிச்சு. அந்த தழை வந்து சிக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் அந்த டூல் கிட்டில் பார்த்தா ஃபேன் மாதிரி 3 பக்கம் பிளேடு மாதிரி ஃபேனோட இது இருக்கிற ரெக்கை இருக்குல்ல, அது மாதிரி பிளேடு இருந்தது. அந்த பிளேடை மாற்றி ஓட்டும்போது பார்த்தோன்னா பக்காவாக இருந்தது. மிஷினும் ஃப்ரீயாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் அதை வச்சு தான் அறுத்தோம். அதாவது ஃபஸ்ட்டு அந்த பிளேடை போட்டு ஓட்டும்போது மிஷினே வேஸ்ட்டு, வாங்கினது வேஸ்ட்டு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பிளேடை மாற்றினோடனே ஓகே சூப்பராக இருந்தது. முடிச்சுட்டோம். 4 ஏக்கர் வந்து 2 நாள் 3 நாள் ஆச்சு. நாங்கள் வந்து ரொம்பலாம் ஓட்டல, ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படி தான் ஓட்டினோம். 3 நாளில் முடிச்சாச்சு. எல்லாம் இருக்கிற வேலை முடிஞ்சுது. நீங்கள் யாருன்னா வாங்கி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா பாருங்கள். நான் 52 HP வாங்கினேன். 12,000 ரூபாய் வந்தது. இதுலேயே ஒரு 18,000 ரூபாய்க்கு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் பண்ணுற விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு இது வந்து தேவையான பொருள் தான். இந்த ஸ்ப்ரேயர் மிஷின்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, மரம் வெட்டுற மிஷின், அது மாதிரி இதுவும் ஒன்று இருக்குது, தப்பு இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நல்ல கடையில் போய் நல்ல பொருளாக பார்த்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சும்மா அந்த அரிய அள்ளுற மாதிரி போதும். ஆ, அந்த அரிய சும்மா அள்ளுற மாதிரி பண்ணுங்க.